வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, முப்பது கோடி தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் விநாயகரே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்பா. pattinathaar திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கரூர். அபிநய சுந்தரி ஆடுகின்றாள், என் ஆசை கனவை தூண்டுகின்றாள். தன் பொம்பளை பிள்ளையினுடைய மனநிலை பக்குவமடைய வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? வரலாம். நீ மயிலுக்கு நாட்டிய கதை சொன்னவள். அருமையான பாட்டு இல்ல? என்ன படம்? மிருதங்க சக்கரவர்த்தினா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய மகளுடைய மனோ பிரமையில் பில்லி சூனியம் பிரதிபலித்து ஒரு ஆவியினுடைய தொடர்நிலை இருக்கு. அந்த நிலைகள்ல இருந்து மாற்றி அவளை தெளிவுபடுத்தி தந்தா போதும்ல. ஒண்ணு. இதனால யாரோ ஒருவர் பேசுவது போலும் யாரோ ஒருத்தர் அவளை டைரக்ட் பண்றது மாதிரியும் ஒரு சூழ்நிலை இருந்து மனதுக்கு மனம் அடிக்கடி மாற்றமான வார்த்தைகளையும் மாற்றமான சூழ்நிலைகளையும் பெற்று இரவில் தூங்காமல் துடிக்கிறாள். காலம் சொல்லலாம். இந்த நிலையிலிருந்து உன் பிள்ளைய புனிதமாக்கி தந்தா போதும்ல. வேற என்னப்பா வேணும்
நம்மளுக்கு அதே மாதிரி ஒரு வாழ்க்கையிலே இருக்குதுங்க.
உனக்கு? ஒரு பக்கத்துல வலியும் வேதனையும் இருக்கும் இருக்கா? இந்த நிலைகளுக்கும் என்ன காரணம் என்கிற விஷயமும் உனக்கு தெரியணும். உடல்நிலையும் நல்லாக்கி வெற்றியாக்கி தரம்பா. மூன்று முறை என்னை பார். அடுத்த உத்தரவு தாயும் மகளும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்து விட்டால் மனதில் அமைதி இல்லை. காலன்ட்டு நடந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால, சொல்லு புரியும் நினைக்கிறேன், முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால நீ நினைக்கிறது மாதிரி உன் மாங்கல்யத்தை சூட்டியவன் உன்கிட்ட நேர்மையா நடக்க மாட்டான். அதுல உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அப்பொழுதும் நீ என்னை விடாமல் எந்த இடத்தில் இருந்தாலும் தேடி வருவாய் என்று உனக்கு உத்தரவு கொடுத்திருந்தேன். அதே மாதிரி உன்னுடைய வீட்டுக்காரன் உனக்கு மாபெரும் துரோகத்தை செஞ்சுட்டு உன்னை விட்டு போயிட்டான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். ஆனா அதுக்கு பிறகும் கருப்பசாமி நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு என் கச்சையை பிடிச்சது மாதிரி என்னை பிடிவாதமா பிடிச்சு நின்று இப்போ உன் பிள்ளை வாழ்க்கையில ஒரு சின்ன குழப்பம் வந்து அவளுக்கு ஒரு மாபெரும் மன இடைஞ்சல் வந்துருமோங்கிற பயத்துல என்னைய தேடி வந்த அந்த நிலையிலிருந்து நான் காப்பாத்தி விட்டுட்டேன்.
ஆனாலும் இப்போ அடுத்து கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு யாரும் மறைமுகமாக இடைஞ்சல் பண்ணியிருப்பாங்களா அல்லது கிரகங்களால் போக முடியவில்லையா? இந்த தடைகள் என்ன? இதை நீக்கி என்னை வாழ வைக்கணும் என்பது உங்கள் இரண்டு பேருடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம் ரெண்டு பேரும். இவள் பணி செய்து கொண்டிருக்கிற இடத்தை விட்டு போக விடக்கூடாது என்று சொல்லி சில பேர்களால் இடைஞ்சல் நடந்திருக்கு என்பது உண்மை. அதுல ஒரு ஆண்மகனே காரணத்துக்குரியவன் ஆவான். அந்த இடைஞ்சல்களிலிருந்து விடுதலையாக்கி உன்னை ஏரோப்ளேன்ல ஏற்றி விடுறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணா போதுங்களா? தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். அப்ப எப்போ அது? தை மாதம் நீ வந்து பிளைட்ல சென்று மூன்றாண்டு காலங்கள் பணி செய்து பல லட்சங்களை பெற்று வெற்றியை அடைவாய். அங்கு வேலை செய்து கொண்டு இருக்கிற பொழுதே தன் வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மனநிலைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு உருவாகும். அப்பொழுது உன் தாயார் வந்து மனக்குழம்புவாள், என்னை வந்து நாடுவாள். அதை நான் சரி பண்ணி மீண்டும் உனக்கு புனிதமான வாழ்க்கையை கொடுப்பேன். கால் ஒன்று வரலாம் கர்மசாமிக்கு. ஏனென்றால் பருவம் பொல்லாதது. என்னது பொல்லாதது? எதையும் நிதானிக்கக்கூடிய பருவமும் இளமை பருவம், எதையும் நிதானிக்க முடியாத பருவமும் இளமை பருவம். இந்த நடுநிலையான பருவத்தில் தடுமாறுவது இயற்கை. தாங்கி பிடிப்பது பெற்றோர்களின் கடமை. பெற்றோரின் சொல்லை கேட்க வேண்டியது பிள்ளைகளின் உரிமை. அதை தடுத்து விட்டால் தாங்க முடியாதது பெற்றோர்களின் நிலைமை. உண்மையா இல்லையா? அதனால பெற்றோர்களை உணர்ந்து நடந்து விட்டால் பெருமைக்குரிய வாழ்வு உனக்கு கிடைச்சாச்சு, எல்லா வெற்றியும் நடந்தாச்சு. தை மாதம் வெளிநாட்டுக்கு போகலாம், அதுக்கு தகுந்தாற் போல நீ பணம் கட்டு, வெற்றி உண்டு. இந்த மகளே ஆனந்தம் அடைவாய். அடுத்த உத்தரவுல காலை பற்றி பேசுவோம். இப்ப தலையை பத்தி பேசியிருக்கோம், அடுத்த காலை பத்தி பேசுவோம். அதே கரூர் எல்லை தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாம்மா, எந்தம்மா பிள்ளை, எங்கம்மா இருக்கா, யாரு, என்ன விஷயம், என்ன செய்யணும் அவனுக்கு? அப்படியா கால் வந்துட்டு வா. சொல்ல சொல்ல இனி குதடா. முருகப்பெருமான் வராரா? எங்க இருக்கார் முருகப்பெருமான்? கோயில் எங்க இருக்கு? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க, வாராரு, அதான் கேட்டேன். ஒன்னரை வருட காலமாக வீட்டுக்குள்ள கடனும் மனநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால சிறந்த ஒரு ஆண்மகனுடைய தலைமையாக இருந்து பாதுகாக்கக்கூடிய நிலைகளில் சில தடுமாற்றங்களும் குழப்பமும் நடந்து போச்சு. பொம்பளையுடைய நிர்வாகத்தில் தான் குடும்பம் நடத்தணுங்கிற ஒரு தளபதியை நீ ஏற்றுக்கொண்டாய். ஆனா இவனுடைய மனநிலைகளோ கல்வியை நாடாமல் நட்புகளால் பாதிக்கப்பட்டு சில குழப்பங்களை உணர்ந்து வீட்டில் தங்காமல் திரிகின்ற நேரம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு சனி பகவானுடைய கிரக நிலைகள் இவனுக்கு ஒரு காரணம். இவன் திருந்துவானா, வேலைக்கு அனுப்பலாமா, கல்வியை தொடரலாமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. அவன் கல்வியை தொடுவான், தொடர மாட்டான். புஸ்தகத்தை தொடுவான், ஆனால் தொடர மாட்டான். என்னடா தம்பி, படிப்பு ஓடாது பிள்ளைக்கு, கால் வந்துட்டுவான். இங்கிருந்து போன உடனே உன்னைய வீட்டில் கதவை அடைச்சிக்கிட்டு அடிக்கிறதுக்கு சண்டை போடுவான்.
புரியுதா? பேமாவள என்னை நீ அந்த கோயிலுக்கு கூட்டு போய் என்னை கேவலப்படுத்தியிருக்க நீ அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் இரண்டு நண்பர்களோட சேர்ந்து இரவில் ரொம்ப லேட்டாகி வீட்டுக்கு வருவான். அந்த நட்புல ஒருத்தன் போலீஸ் கேஸை அனுபவிப்பான். அதில் இவனுடைய பேரும் இடம்பெறும். அன்னைக்கு இந்த கருப்பசாமிகிட்ட வந்து சரணாகதி ஆகி அவனை நான் காப்பாற்றி தருவேன். இப்போ அவனுக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். கால் ஒன்றுவான். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். களவாணி பேய் கூட சேர்ந்தா ஒருத்தன் களவாம்பா, ரெண்டு பேரும் சும்மா நிற்பான். வாங்கிட்டீங்க மிட்டாயில் ஒரு துண்டு வாங்கிட்டுனாலும் மூணு பேரும் சேர்ந்து தான் களவாண்டாம்னு வரும். உண்மையா இல்லையாடா? அப்படி ஒரு கேஸ் வரப்போகுது. இன்னைக்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்துதேன். இந்த அப்படி உன் கடனை தீர்த்து தரேன், புனிதமாக உன்னைய வாழ வைக்கிறேன். வேற என்ன வேணும் கேளு,
பிள்ளைக்கு பிள்ளை உடம்பு சரியில்லாமல் இருக்கு சாமி. எல்லாம் நல்ல சிந்தனையிலே இருக்காரு.
அதையும் சரி பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம கூடாது. தன்னுடைய தொழிலின் நஷ்டமும் மனவேதனை இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? கரூர். நல்ல காலில் விடல, நல்ல காலில் விடல. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா நீயே, கதியனருக்கும் என்னை கண்பாரம்மா. மாரியம்மன் எங்கப்பா இருக்கா?
கரூர் இருக்குங்க.
பக்கத்தில் இருக்காங்களா?
ஆமாம், இருக்குங்க.
சரி, என்ன அங்கே போய் என்ன முறையிட்ட?
நல்லபடியாக.
போய் உட்காந்துக்கிடுறிய கோயிலில் போய் காலில் விட்டுட்டு வா.
ஆமாம்.
அற்புதம் எல்லாம் நிகழ்த்தும் அருள்நிறை உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பிற்கு அளிப்பவளே. என்னப்பா வேண்டும்?
கோர்ட்டு கேஸ் முடிஞ்ச லெட்டு மாலை கொடுத்தீங்க சார்.
ஆமா, வழக்கில் வெற்றியாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன். வேற என்ன வேணும்? ரெண்டுமே ஜெயிச்சாச்சு. மூணு மாத காலம் அவகாசம், ஜெயிச்சுக்கலாம்.
சரிங்க சார்.
எஸ், ஓகே, நடத்தி தரேன், சந்தோஷமா இரு.
தொழில்.
கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு திருப்பூர். உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், அதை உரிமையுடன் பாடுவதில் தான் உங்களில் ஒருவன். தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் மனவேதனையும் மனைவிக்கும் தனக்கும் தனக்கு இனிமையான வாழ்க்கை அமையவில்லை என்ற துயர அலைகளும் கொண்ட மகன் யார்? எங்கடா இருக்கா மனைவி? அவங்க வீட்டில். இப்ப நிம்மதியா இருக்க மாதிரி அடுத்தவங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு அலையுத. காலில் வந்துட்டுவான். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. இதுல யார் போட்டாலும் வச்சிருக்க? ஏல யார் போட்டாலும் வச்சிருக்கல?
மனைவி போட்டோ,
வேற
குழந்த போட்டோ, எல்லாரும் போட்டோ.
வேற எல்லாரும்னா அதுல யாரெல்லாம் இருக்கா? கால் வந்துட்டு வா. சந்தேக கோளு அது சந்தோஷ கேடு. உன் பொண்டாட்டி ஏன்டா போயிட்டா?
பிடிக்கலைங்க சார்.
என்னது பிடிக்கல? உன் வார்த்தை, உன்னுடைய நடைமுறை விஷயங்கள்லாம் பிடிக்கல, அவளுக்கு பொருத்தமானதாக இல்லை, அதனால போயிட்டான். ஆனால் நீ சொல்வது அவளை குற்றவாளி என்று, அவள் சொல்வது உன்னை குற்றவாளி என்று. இவனுடைய பேச்சுவார்த்தையும் இவன் வந்து வீட்டில் வந்து சரியான பொறுப்பு இல்லாமல் அடுத்தவங்க சொல்ல கேட்கான், ஏன் சொல்ல கேட்க மாட்டேக்காம அவ குற்றம் சொல்லுதான். உண்மையா? அடுத்தவங்கிறது ஆம்பளையா பொம்பளையா என்பதுதான் இப்போ கேள்விக்குறி. கால் வந்துட்டுவான். எது எப்படியோ போனதெல்லாம் போகட்டும், இனியாவது நெஞ்சம் புனிதமாகட்டும். உன் பொண்டாட்டியை கொண்டு வந்து சேர்த்தா போதுமாடா? சம்மணம் போட்டு உட்காரு. முடியாதப்பா, என்னைய மனதார நினைச்சு பிரார்த்தனை பண்ணு. சரி இந்தாப்பா வருவா. பதினெட்டு நாள் கழிச்சு மீண்டும் என்னை பார்க்கலாம், நல்ல செய்தியோடு வருவாய். இந்தா புண்ணியமடைவாய். கொஞ்சம் பழக்கத்தை நிப்பாட்டுறா தம்பி. ஜிங் சாங் போயிட்டா. அடுத்து அதே திருப்பூர் எல்லை, என் சகோதரனுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும். வெந்நீர் அணிந்ததென்ன, வேலை பிடித்ததென்ன, காவி அணிந்ததென்ன, கண்மூடி நின்றதும் என்ன? வெந்நீர் அணிந்ததென்ன, வேலை பிடித்ததென்ன, காவி அணிந்தது என்ன, என்ன கண் மூடி நின்றது என்ன, என்ன வெந்நீர் அணிந்தது என்ன, என்ன வேலை பிடித்தது என்ன, என்ன காவி அணிந்தது என்ன, என்ன வெந்நீர் அணிந்ததும் என்ன? உன் சகோதரன் வாழ்க்கையில விரக்தியாகி சன்னியாசம் ஆயிருவோம்ங்கிற மனோநிலைகளோட உட்கார்ந்துருக்கான். அதான் காவி அணிந்தது, வெந்நீர் அணிந்தது, கண்மூடி நின்றது, ருத்ராட்சை கொட்டை கட்டியது, நெத்திலே பட்டை தீட்டியது. இந்த பாடலை நாம் பாடுவதற்கு காரணம் அதுதான். கால் வந்துட்டுவான். இப்போதைக்கு அவன் நிறைய பணங்களையும் இழந்து கஷ்டப்பட்டு மனவேதனைகளால் தன் மனைவியோடு இன்பமாய் வாழ்வதற்கு கூட நெஞ்சமில்லாமல் வேதனைப்பட்டிருந்து கொண்டிருக்கிறான். அவன் மனதை சீராக்கி எல்லா கோயில்களையும் வெறுத்துட்டான். சாமியே இல்லை, எவ்வளவு தானம் தர்மம் அன்னதானம் எல்லாம் செஞ்சிட்டேன், ஒரு குழந்தை வர கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சு வெற்றி இல்லாம வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டுருக்கான். நீ கூட என் கோயிலுக்கு வான்னு கூப்பிட்ட. அதுக்கு அவன் என்ன சொன்னான்? தங்கச்சி நீ போ, நீ நல்லா ஆயிட்டனா நான் வாரேன், அப்படின்னா எனக்காக நீ கேடு, புள்ள என் பொண்டாட்டி வயிற்றுல மூணு மாசமா புள்ளதாம்னு கன்ஃபார்ம் பண்ணோம்ல உன் கோயிலுக்கு நான் வாரேன்னு சொன்னான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. வேற என்னமா செய்யணும்?
தங் தங்கச்சிக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு
வாழ்க்கையை அமைச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
அண்ணனுக்கு குழந்தை.
ஆமா, ஆம்பளை பிள்ளை பிறப்பான், முருகப்பெருமான் பேர் வை. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
கல்யாணம் மாணவரே சௌக்கியமா? தகப்பனும் பிள்ளையும் தாராபுரம் டு திருப்பூர். கல்யாணம் ஆயிடுதாடா தம்பி? கால் வந்துட்டு வா. யாரும்மா? வாங்கம்மா, வணக்கம். சோமா இருக்கீங்களா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? முப்பத்தஞ்சு நிமிடங்களுக்கு கழித்து வந்தா தான் மிதுன லக்கணம். ஆனால் குழந்தை பிறந்தது ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கு பிறந்திருக்கு. இந்த குழந்தை ஒம்பது ஐம்பத்தி அஞ்சு வரை ரிஷப லக்கணம் ஓடுது. அப்போ ஒம்பது ஐம்பத்தி ஏழு வரை இருக்கிறது ரிஷப லக்கணம் தான். ஜாதகக்காரர் ராச அந்த லக்கணத்தினுடைய சந்தியை தீர்மானிக்க முடியாமல் மிதுன லக்கணம் என்று எழுதிவிட்டான். ஒரு லக்கணம் மாறுகிற பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பலாபலனே மாறுகிறது. கிரகங்கள் ஏழுக்குரியவன், எட்டுக்குரியவன், அஷ்டமாதிபதி, பாக்கியாதிபதி என்ற திரிகோண பார்வைகளிலே பார்க்கின்ற பொழுது பலன்களெல்லாம் மாறி மாறி சொல்லி இதுவரை எந்த பலனும் நடக்கல. ஆனா ஜாதகர் சொல்லும் போது ஆமான்னு சொல்லிட்டோம், ஆனா விஷயம் நடக்கவில்லையே. ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு தன்மையை வச்சு பார்த்தா ஏழாம் இடத்துக்குரிய பெருமான் செவ்வாய் முருகப்பெருமான், விருச்சிகம். முருகப்பெருமான் இருதார யோகமுடையவர். என்ன யோகம் உடையவர்? இருதார யோகம் உடையவர். அந்த யோகம் இவனுக்கு உண்டு. இரண்டு தலைமுறைகளுக்கு முன்னால் உன் முன்னோர்கள் ஒருத்தருக்கு இருதாரமும் உண்டு. அந்த பாரம்பரிய தன்மையின்படியே இந்த சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இந்த ரிஷப லக்கணத்தினுடைய பலன் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சனி பகவான் மீண்டும் மீன லக்கணத்துக்கு வரப்போகிறார். அதிலிருந்து மூன்றாம் பார்வையாக நட்பு வீடாகிய ரிஷபத்தை பார்க்கிற பொழுது மரியாதைக்குரிய கல்யாணத்தை நடத்தி வைக்க அவர் தயாராகிவிட்டார். அதனால வரக்கூடிய தை மாதத்துக்கு உள்பட உங்களுக்கு திருமண காலம் நடந்துரும், செல்வங்கள் கூடிரும், இதுவரை தொழிலில் பட்ட நஷ்டம் மாறும், ஒரு இழந்து போன ஒரு சொத்துக்கு ஈடாக இன்னொரு சொத்தும் கிடைக்கும். கால் வந்துட்டு வாங்க. மங்களம் அருள்வாய். வேற என்னப்பா வேணும்?
இப்போ வெளியில் கொடுத்த பணமெல்லாம் இருக்குங்க சாமி.
எல்லா பணத்தையும் இழந்து போனதுக்கு ஈடாக பணமெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டேனே, ஏன் கவலைப்படணும்? வாங்க பக்கத்துல. இந்தா திருமணத்தையும் வெற்றியாக நடத்தி தாரேன். இழந்த செல்வங்களையும் மீட்டி மண்மனைகளும் வாங்கி பெருமையோடு வாழ வச்சு தாரேன். எல்லாம் வெற்றியாக நடக்கும் மகனே. மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. இந்தா கடன் படாமல் காப்பாத்துறேன். இந்தாப்பா மதிய உணவு நல்லா சாப்பிட்டு போங்க, ஆத்திரப்பட்டுற வேண்டாம். சரி. திருப்பூர் எல்லை தன் மகனை பற்றி கேட்க வந்தவங்க, பையனை பற்றி, சுகமில்லாத பையனை பற்றி. பிறந்து வந்த கதையை பார்த்தால் பெரிய வீடு தெரியுமடா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு தலைமுறைகளுக்கு முன்னால் உட்கார்றாங்க.
மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால இரண்டு கால்களும் சரியான முறையில் நடக்க முடியாத ஒரு தாத்தா ஒருத்தர் இருந்திருக்கிறார். உண்டுமா? அவர்கள் செய்த சில பாவ வினைகளினுடைய அடிப்படையில் இந்த மகனுக்கு மூளையில் ஒரு சிறு குழப்பமும் கைகால் நரம்புகளிலே ஒரு பிரச்சனையும் வந்து முழு மனிதனாக இல்லையே என் பிள்ளை என்று ஏக்கத்துடன் நீ கேட்க வந்தாய். கால் ஒன்று சொல்லலாம். அதனால இந்த மகனை சீர்திருத்தி தரக்கூடியதற்கு காலம் இன்னும் ஆறு மாத காலங்கள் அவகாசம் இருக்கு. மெல்ல மெல்ல இவனுடைய மனநிலைகளை திருத்தி தெளிவாக்கி விடலாம். அதற்கு ஒரு கவன நிலையை உனக்கு நான் கற்பிக்கிறேன். வர சொல்லு உன் பிள்ளையை. வாடா. உன் பேர் என்னடா?
Atiniti.
அப்படியா? உங்க அப்பா பேர் என்ன பேரு?
Mumade.
அம்மா பேர் என்ன பேருடா?
Madu.
சார் கொஞ்ச நேரம் கண்ண மூடுங்க. கூப்பிடுப்பா கருப்பு சாமிய. உங்க சாமியை கூப்பிட ஆள் இல்லையா?
கருப்பசுவாமிக்கு, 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 வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி.
ஆ, இனிமேல் தெளிவடைவான்ப்பா. உனக்கு நேராக அவனை உட்கார சொல்லி உன் முகத்தை பார்க்க கவனிக்க சொல்லி நீ சொல்வதையெல்லாம் பயிற்சி கொடு. எல்லாம் வெற்றியாக நடக்கும். தெளிவு பண்ணி தரேன். வேற என்ன வேணும்? இந்த தொழிலுக்கு பணம் தந்துட்டா நடத்திக்கோ. கர்மசாமிக்கு திருமண வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? யாருக்கு கல்யாணம்? தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற மனம் என்று ஒன்று. நைட்டில் ஒழுங்கா தூங்குவியா? அப்படியா? திடீர்னு எந்திக்க என்ன விஷயம்? கால் வந்துட்டு வா. மலர் கொடுத்தேன். நல்லா இருக்கா பாட்டு? என்ன வேணும்ப்பா? பக்கத்தில் வா. என்ன வேணும்?
கல்யாணம் பண்ணுறது
கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா? பெண்ணு எல்லா பக்கமும் பார்த்தாச்சா?
எங்கேயும் பார்க்கலீங்க. எங்கள் பேத்தி முடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம்.
நடக்காது, நடக்காது. இவன் மனத்தில் அவளை முடிக்கலாம்னு ஆசை உனக்கு இருக்கா?
இருக்கு.
அவன் அப்பா ஆத்தா சம்மதிக்க மாட்டாங்கடா, சம்மதிக்க மாட்டாங்க.
இல்லை, அப்பா இல்லை.
குழப்பம் தெளிவில்லை. பொண்ணுடைய மனதிலும் கொஞ்சம் மனப்போராட்டங்கள் இருக்குது. அதனால் உன்னுடைய கரங்களினுடைய இருக்கின்ற அடையாளங்கள் இருதார யோகத்தினுடைய குறியீடாக இருக்கும். புரியுதா? சற்று பொறுமையாக இருப்பாப்போம். கண்ணை மூடு, என்னையை பார்த்து. ஒரு ஒம்பது நாளுக்கு பிறகு ஒரு நல்ல செய்தியை அதையே வீட்டிலிருந்து வர வைக்கிறேன். அதுக்கு பிறகு என்னை வந்து பாருங்க.
சரிங்க சார்.
ஒம்பது நாள்
ஒம்பது நாள். சரி
அதே வீட்டிலிருந்து நல்ல செய்தியை வர வைக்கேன்.
சரி சரிங்க சரிங்க சார்.
என்ன ஜெயிச்சு வாங்க. போயிட்டோம். இந்தாம்மா
அப்படிங்க.
கர்மசாமிக்கு என் பொம்பளை பிள்ளையினுடைய நோயை தீர்த்து தான்னு கேட்டு வந்தவங்க. கண்கள் இரண்டும் மாணிக்கம். எந்திரிச்சு பக்கத்தில் வா.
இப்போ உன் பேரை ஆனந்தமாக சொல்லு. எந்திரிச்சு நடந்துக்கு நினைக்கா நின்னுக்கா.
பவ்யா.
பவ்யா. உங்கள் அப்பா பேர் என்ன பேரு?
மாடசாமி.
அம்மா பேரு?
பாக்கியலட்சுமி.
நான் யாரு? நான் யாரு?
சாமி.
வேற கருப்பசாமி தாத்தா சொல்லு.
கருப்புசாமி.
சரி, இப்போ நல்லா தூங்குதியா? இப்போ அந்த பிரச்சனை வருதா அவளுக்கு? இனிமேல் வரவே செய்யாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? தைரியமாக இருப்பியா? உட்கார். கத்தியங்கப்பா. இந்தாம்மா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்கண்டதும் கருப்பசாமிக்கு, கலியோரன் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அயோத்தி ராமனுக்கு, ராமச்சந்திர மகாபிரபுக்கு, ஸ்ரீ ராம புதல்வன் கருப்பசுவாமிக்கு.
தேய்ச்சி குளிச்சுக்கா, இனிமேல் வரவே செய்யாது அந்த நோய். போ, பக்கத்தில் வா. உங்களை பூரண நலமடைந்து விட்டாள். உடம்பு இன்னைக்கு தேரும். இன்னைக்கு வயிறு நிறைய சாப்பிட சொல்லி என் சாப்பாட்டை இனிமேல் ஒழுங்காக சாப்பிட்டு நிம்மதி அடைவாள். உட்காருங்க. கர்மசாமிக்கு. ஆ நல்லா இரு. திருப்பூர் கணவன் மனைவி இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவரும் இல்லை என்பார். உன் அப்பா வீட்டு சொத்தெல்லாம் வந்தாச்சா? தாரமுங்காங்களா இல்லைங்கிறாங்களா?
அது பேசி கேஸ் நடந்துட்டு இருக்குங்க சாமி.
தர முடியாதுன்னு ஒருத்தன் போராடினானே, அவன்கிட்ட இருந்து வாங்கி தந்தா போதுமா?
ஆமாங்க சாமி. வாங்கி தந்தா.
கால் வந்துட்டு வா, நீ இருப்பா. உன் கடன்களை தீர்த்து உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமாடா? இந்தா இந்த தை மாதத்துக்குள்ள வாழ்க்கையும் அமைஞ்சிரும், கடனும் தீர்ந்துடும். புதுமையாக ஒரு வீட்டையும் அமைச்சு தாரேன். இந்த நல்லா இருக்கு செல்லமுக்கா, சந்தோஷமா இருங்க, சாப்பிட்டு போங்க. கர்மதாமிக்கு கோயம்புத்தூர். கருப்பசாமி என் மகனுக்கு நல்வாழ்வு வேணும்னு கேட்டு வந்தது யாரு? மருதமலை. குழந்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? குழந்தை பற்றி. குழந்தை வேணுமா? யாருக்கு வேண்டும்? பையனுக்கு குழந்தை வேணும். எஸ். நூறு கால் வந்துட்டுவாமா? அப்பா அப்பா, என்ன வேணும் பிள்ளைக்கு? எங்க இருக்கான்? கல்யாணம் முடிச்சிட்டானா? ஒன்று ரெண்டு ரெண்டு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டான். கால் வந்துட்டு வா. ரெண்டு பேரையும் காத்துல வச்சுக்கிட்டான். கடிகாரவன் திறமை உள்ளவன், வேற எவனுக்கு இப்படி அமையும்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எல்லாம் சரி வந்தவங்க தான், சரி கண்டுக்கிடக்கூடாது. உன் பையனை இப்போ ஒன்று குடியில இருந்தும் திருத்தணும், இன்னொரு கூத்தியாட்டம் இருந்தும் திருத்தணும். இந்த ரெண்டு செயல்ல இருந்து மாத்தி தந்தா போதும்ல? அவன் மனத்தை பொம்மையாக்கி மாத்தி தரேன். கொஞ்ச நேரம் கண்ண மூடு. கருப்புசாமி காலில் என்ன காயப்பட்டிருக்கான் உன் பையன்? இந்தா வீடு வந்து சேருவான், திருத்தி தாரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். மூணு மாத காலம் அவகாசம், வெற்றி உண்டு. போ, சாப்பிட்டு வா. குழந்தை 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 நல்ல காலம் சொல்லலாம். நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. சிவபெருமான் வரார, எங்க இருக்காரு?
காலையில் கும்பிட்டு வந்தேங்க.
கும்பிட்டு வந்தீங்களா? கால் வந்துட்டு வாங்க. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. இடையில டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணீங்களா?
இல்லைங்க, பண்ணலைங்க. இது தைராய்டு பிரச்சனை தான் டாக்டர் போனோம்.
அதனால குழந்தை பாக்கியத்துக்கு இடைஞ்சல் இருக்கும்னு எதுவும் சொன்னாங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லுங்க.
ஐயா ஆமா ஆமா. கார்த்திகை தீபத்திலிருந்து கரு ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளையா பிறக்கும்.
சரி
ஹம்சவல்லி அப்படின்னு பேர் வைக்கணும். ஹம்சவல்லி அப்படின்னு பேர் வைக்கணும்.
சரிங்க.
அன்னை ஆதி பராசக்தியினுடைய பெயர்.
வம்சவல்லி.
சகல சக்தியும் செல்வத்தோடும் பிறப்பாள்.
சரிங்க.
வெற்றி உண்டு.
பையன்
இந்த காது வலது காதுல ஒரு சின்ன மிச்சம் மாதிரி குண்டலம் போட்டது மாதிரி ஒரு மிச்சம் அடையாளமா பிறக்கும்.
சரி
அதுதான் அவ அம்சத்தின் அடையாளம். டைரியில் எழுதி வச்சுக்கணும்.
சரிங்க. பையன் வெளிநாட்டில் இருக்கான், தொழில் வேலை.
ஓகே, வெற்றி. வர வைப்போம், தொழிலை வர வைப்போம், சிறக்க வைப்போம். வாழ்க.